ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சாஸ்திரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சென்றிருக்கோம். இன்றைய தினம் அறுநூற்றி ஐந்தாவது நாமாவளியாக ஓம் பலஸ்ரீமதே நமாஹ. முருகப்பெருமான பலம் கொண்ட செல்வத்தை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது சக்தி வாய்ந்த உயர்ந்த பொருட்களை எல்லாம் இறைவன் வச்சிருக்கார். ஸ்ரீமத் அப்படின்னா செல்வம் படைத்த, சுகமாக உள்ள, பாக்கியசாலியான, அழகான, புகழ் வாய்ந்த அப்படின்னு அர்த்தங்கள்லாம் கொடுக்கும். அப்படி இறைவன் புகழ் வாய்ந்த பரம்பொருள். அப்பேற்பட்ட அந்த பரம்பொருள் எல்லா விதமான செல்வத்தெல்லாம் வச்சுருக்காராம். ஸ்ரீமத் அப்படின்னா விஷ்ணு, குபேரன், அரச மரம் இதெல்லாம் குறிக்கும். இதெல்லாமே ஒவ்வொரு பாக்கியத்தை எல்லா உயிர்களுக்கும் வழங்கக்கூடிய இறை சக்தி வடிவங்கள். அப்போ அந்த வடிவமாக எல்லாம் இறைவன் இருக்கார். அதை அழகாக வர்ணிக்கணும் அப்படின்னா இறைவன் எப்படி இருக்கார்னா அழகிய வலிமை உள்ளவராக இருக்காராம். அப்போ அந்த இறைவனால் எல்லா உயிர்களும் ஆனந்தத்தையும் எல்லா விதமான பாக்கியத்தையும் அடைகிறது. அப்போ செல்வம்னா நம்ம நினைக்கிறோம் எல்லா விதமான பொருள்லாம். இது எல்லாத்த விட செல்வங்கள் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு உயர்வை இந்த ஆத்மாவுக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். அதனால தான் வேதம் வர்ணிக்கும்பொழுது தனம் அக்னிர் தனம் வாயுர் தனம் சூர்யோ தனம் வசு தனமிந்திரோ ப்ரஹஸ்பதிர் வருணம் தனமஸ்துதே வைனதே யசோமம் பிபசோமம் பிபது விருத்ரஹ சோமம் தனஸ்ய சோமினோ மஹ்யந்ததாத்து சோமினி ந க்ரோதோ ந ச மாத்சர்யம் ந லோபோ நாசுபாமதிஹ பவந்தி கிருத புண்ணியானாம் பக்தானாம் ஸ்ரீ சூக்தம் ஜபேத் சதா அப்படின்னு அந்த இறை சக்தியை நல்ல செயல்கள் நல்ல சொற்களை எல்லாம் நினைப்பவர்களுக்கு எல்லா செல்வமும் கிடைக்கும். அப்போ அந்த செல்வங்களில் உயர்வானது என்ன அப்படின்னா எல்லா உயிர்களையும் இந்த உலகத்தையே காக்கிற செல்வம் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேதம். அப்பேற்பட்ட அந்த வேதங்கள் சக்தி வாய்ந்த வேதத்தை உடையவராக வேத ஸ்வரூபமாக இறைவன் இருக்கார் அப்படின்றது இந்த நாமத்தினுடைய தத்துவம். அப்படி எல்லா உயிர்களுக்கும் எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய செல்வத்தை உடையவராக முருகப்பெருமான இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் பலஸ்ரீமதே நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமாஹ.